Tamil cinema நிறைய நாயகிகளை பார்த்திருக்கு. குறிப்பா 90கள்ல சிறகில்லாத தேவதைகளா கோலோச்சிய அந்த நாயகிகளை பத்தி தெரியாத பர்சனல் விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறது தான் இந்த எவர்கிரீன் நாயகிகள் சீரீஸ். இந்த வாரம் நடிகை ரம்பா. சினிமாவுல தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, போஜ்புரி உள்ளிட்ட 8 மொழிகள்ல ஹீரோயினா பரபரப்பா இயங்கிட்டு இருந்தப்போ என் மனசு அமைதியான ஒரு வாழ்க்கைக்காக தான் இயங்குச்சு. குடும்பம், குழந்தைகள்னு சீக்கிரமாவே செட்டில் ஆகணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். நான் ஆசைப்பட்டது மாதிரியே அன்பான கணவர், முத்து முத்தா 3 பிள்ளைகள்னு இப்போ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன். கடவுளுக்கு நன்றி அப்படின்னு நேர்காணல் ஒன்றுல ரொம்ப ஹாப்பியா தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை பத்தி பேசியிருக்காங்க நடிகை ரம்பா. 1990கள்ல தென்னிந்தியாவின் மன்றோவா tamil cinema ரசிகர்களின் கனவு கன்னியா இருந்தவங்க தான் நடிகை ரம்பா. சார், ரம்பா சார், சாப்பிடுது சார் அப்படின்னு தமிழ் ரசிகர்கள் இவங்கள பார்த்து சொக்கி போனாங்கன்னு தான் சொல்லணும். குறிப்பா கிளாமர் ரோல்கள்ல மட்டும் இல்லாம கேரக்டர் ரோல்கள்லையும் நடிச்சு இவங்க ஆச்சரியப்படுத்தினாங்க. rajinikanth, kamalhassan, vijay, ajith, கார்த்திக், பிரசாந்த், பிரபு, பிரபுதேவா, சத்யராஜ் உள்ளிட்ட முன்னணி ஹீரோக்கள் பலரோடையும் நடிச்சு முன்னணி நடிகையா வலம் வந்த ரம்பாவுடைய பியூட்டிஃபுல்லான திரைப்பயணத்தை பத்தி தான் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவுல தெலுங்கு பேசுற குடும்பத்துல பிறந்தவங்க தான் ரம்பா. இவங்களுடைய ஒரிஜினல் பெயர் விஜயலட்சுமி. ஸ்கூல் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சியில ரம்பா அம்மன் வேஷம் போட அந்த ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்டா வந்த பிரபல மலையாள இயக்குனர் ஹரிஹரனுக்கு அம்மன் வேஷத்துல இருந்த ரம்பாவை பார்த்ததுமே ரொம்ப பிடிச்சு போயிருக்கு. தான் அடுத்து இயக்கவிருந்த படத்துல ரம்பாவை ஹீரோயினா நடிக்க வைக்க முடிவு செஞ்ச ஹரிஹரன் ரம்பாவுடைய பெற்றோர்கிட்ட இத பத்தி பேசியிருக்காரு. அவங்களும் சம்மதம் சொல்ல 1992ல தன்னுடைய 15வது வயசுல மலையாள திரை உலகத்துல அம்ரிதா அப்படின்ற பேர்ல சர்க்கம் அப்படின்ற திரைப்படத்துல நாயகியா அறிமுகமானாங்க ரம்பா. என் முதல் படத்துடைய ஹீரோ வினித் சார். அந்த படத்துல நடிக்க போனப்போ எனக்கு கிளாப் அடிச்சது பிரபு சார். தேசிய விருது வாங்கின பெரிய இயக்குனருடைய படத்துல நம்ம நடிக்க போறோம் அப்படின்னெல்லாம் எனக்கு அப்போ எதுவுமே தெரியாது. ஒரு குழந்தை மாதிரி தான் மலையாள சினிமா உலகத்துக்குள்ள நுழைஞ்ச அந்த படத்துல எனக்கு மேக்கப் சுத்தமா கிடையாது. பக்கவாதத்துல பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணா அதுல நான் நடிச்சிருப்பேன். முதல் படமே ரொம்ப ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும் அப்படின்னு தன்னுடைய முதல் பட நினைவுகளை கொஞ்சலா ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க ரம்பா. ரம்பா நடிச்ச அந்த முதல் திரைப்படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக யாருடா இந்த பொண்ணு அப்படின்னு தென்னிந்திய திரை உலகமே அவங்கள திரும்பி பார்க்க ஆரம்பிச்சது. குறிப்பா பிரபல தெலுங்கு பட இயக்குனர் சத்ய நாராயணா ஆ ஒக்கட்டி அடக்கு அப்படின்ற தெலுங்கு திரைப்படத்துல ரம்பாவை ஹீரோயினா அறிமுகப்படுத்தினாரு. இந்த படத்துல இவங்க நடிச்ச கேரக்டருடைய பெயர் ரம்பா. காலப்போக்குல அந்த பெயரே இந்த பேரழகிக்கு நிரந்தர விசிட்டிங் கார்டா அமைஞ்சுது.
rambha தமிழ்ல நடிச்ச முதல் திரைப்படம் உழவன். 1993வது வருஷம் வெளிவந்த இந்த திரைப்படத்துல நடிகர் பிரபுவுடைய முறை பெண்ணா சின்ன ரோல்ல தான் நடிச்சிருப்பாங்க. ஆனா அந்த படத்துல வர்ற பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ பாடல் ரம்பாவை பட்டி தொட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்த்துச்சு. அதுக்கப்புறமா சில வருஷ இடைவெளிக்கு அப்புறமா உள்ளத்தை அள்ளித்தா படத்துல ஹீரோயினா நடிச்சாங்க. அந்த படத்துடைய பாடல்கள், நகைச்சுவை காட்சிகளை பத்தி சொல்லவா வேணும்? அழகிய லைலா அவள் இவளது ஸ்டைலான ரெட் கலர் ஃப்ராக் ட்ரெஸ்ல செக்ஸி எக்ஸ்பிரஷன்ஸ், செம்ம கிரேஸ்ஃபுல்னு சும்மா பின்னி பெடலெடுத்த ரம்பாவுடைய ஆட்டத்துக்கு தமிழ்நாடே சொக்கி போனது சுவாரஸ்யமான வரலாறு. உள்ளத்தை அள்ளித்தா என்னுடைய தலையெழுத்தையே மாத்தின படம். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? உள்ளத்தை அள்ளித்தா படத்துல நடிக்க வைக்க முதல்ல ஒரு பெரிய ஹீரோயினை தான் அணுகியிருக்காங்க. ஆனா அவங்க நடிக்க மறுத்ததால இயக்குனர் சுந்தர் சி என்ன அப்ரோச் பண்ணாரு. தமிழ் சினிமாவுல எனக்குன்னு ஒரு இடத்தை பெற நினைச்சதால நானும் இந்த படத்துக்கு ஓகே சொல்லிட்டேன். இதுல ஆச்சரியமான இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? உள்ளத்தை அள்ளித்தா படத்துக்கு முன்னாடியே அர்ஜுனோட செங்கோட்டை, நடிகர் லிவிங்ஸ்டனோட சுந்தர புருஷன் படங்கள்ல நடிக்க நான் கமிட் ஆகிட்டேன். அந்த படங்களுடைய ஷூட்டிங் முடிய லேட் ஆனதால அதுக்கு முன்னாடியே உள்ளத்தை அள்ளித்தா ரிலீஸ் ஆகி படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதனாலதான் செங்கோட்டை படத்துல என்னுடைய ரோலை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணாங்க. விண்ணும் மண்ணும் சொல்லும் rambha அப்படின்ற பாடலை கூட அவசர அவசரமா அதுல சேர்த்து படத்தையும் ரிலீஸ் பண்ணாங்க. இப்படி தன்னுடைய ஆரம்ப கால வளர்ச்சியை பத்தி ரொம்ப தன்னடக்கத்தோட கொடுத்த ஸ்டேட்மெண்ட் இது. சுந்தர புருஷன் படத்துல ஒரு கிராமத்து பெண்ணா நடிப்புல வெரைட்டி காட்டினாங்க rambha. தொடர்ந்து பிரபு கூட சிவசக்தி, விஜயகாந்தோட தர்மசக்கரம் உள்ளிட்ட பல படங்கள்ல நடிச்சவங்களுக்கு அருணாச்சலம் திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கிற வாய்ப்பும் கிடைச்சது. இன்னொரு பக்கம் அப்போ வளர்ந்து வர்ற ஹீரோவா கவனம் ஈர்த்த அஜித்தோட ராசி படத்துல நடிச்சு தனக்கு சூப்பரா நடிக்கவும் வரும்னு நிரூபிச்சாங்க. தன் கரியர்ல உச்சத்துல இருந்தப்பவே நிறைய டபுள் heroine கதைகள்லையும் நடிச்சு என் வழி தனி வழின்னு ராஜ நடை போட்டாங்க rambha. இதுக்கு உதாரணமா VIP, Janakiraman, காதலா காதலா போன்ற பல படங்களை பட்டியலிட்டு சொல்லலாம். அதுலயும் நினைத்தேன் வந்தாய் படத்துல நடிகர் விஜயுடைய ட்ரீம் கேர்ளா வந்தவங்க தொடையழகியா புகழ் பெற்று 90s கிட்ஸின் மறக்க முடியாத நாயகியா மாறினாங்க. ஊர் உலகமே பேசிய அந்த படத்தை பத்தி rambha என்ன சொல்றாங்கன்னு கேட்போம். நினைத்தேன் வந்தாய் படத்துல நடிக்கிறப்போ நானும் நடிகை தேவயானியும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம். எப்போ ஷூட்டிங் போனாலும் ஷாட் முடிஞ்சதுமே அம்மா கூட போய் உட்கார்றேன்னா அந்த பட ஷூட்டிங்ல மட்டும் ஒவ்வொரு ஷாட் முடிஞ்சதுக்கு அப்புறமா தேவயானி பின்னாடியே போய் பேசி சிரிச்சிட்டு இருப்பேன். நிஜமாவே ஒரு அக்கா தங்கை மாதிரி தான் நாங்க பழகினோம்னு பாசமழை பொழியறாங்க இந்த பியூட்டி. rambha கார்த்திக்குடைய காம்போ 90கள்ல பெரிதும் பேசப்பட்ட ஹிட் கூட்டணி. கார்த்திக்குடைய அப்பாவித்தனமான ரொமான்ஸும் ரம்பாவுடைய கொஞ்சலான நடிப்பும் ரசிகர்களை ரொம்பவே கவர்ந்துச்சு. அதனால உள்ளத்தை அளித்த படத்துடைய வெற்றிக்கு அப்புறமா உனக்காக எல்லாம் உனக்காக, அழகான நாட்கள், சுயம்பரம் உள்ளிட்ட படங்கள்லையும் இந்த ஜோடி பேசும்படியா அமைஞ்சுது. rambha தன்னுடைய ஒரிஜினல் வாய்ஸ்ல பேசி நடிகை ரம்பாவாவே கெஸ்ட் ரோல்ல நடிச்ச உன்னருகே நான் இருந்தால் திரைப்படம் அவங்களுக்கு பெரிய பேரை வாங்கி கொடுத்துச்சு. குறிப்பா பார்த்திபன் மற்றும் விவேக்குடனான ரம்பாவுடைய காமெடி காட்சிகள் வேற லெவல்ல இருக்குங்க. சார் rambha சார் சாப்பிடுது சார், ஒரு ஸ்வீட் ஸ்டாலே பணியாரம் சாப்பிடுகிறதே, அடடே ஆச்சரியக்குறி அப்படின்னு பார்த்திபன் காதல் ரசனையோட கவிதை மழை பொழிய இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல உன்னை யாரும் அசைச்சுக்க முடியாது அசைச்சுக்க முடியாதுன்னு நடிகர் விவேக்கோட சேர்ந்து தமிழ் ரசிகர்களும் சிலாகிச்சாங்க. தன் கரியர்ல உச்சத்துல இருந்தப்போ மின்சார கண்ணா படத்துல விஜயோட மறுபடியும் டூயட் பாடிய rambha பூமகள் ஊர்வலம் திரைப்படத்துல பிரசாந்தோட பிரமாதமா நடிச்சதோட குங்கும பொட்டு கவுண்டர் படத்துல படிக்காத அம்மாவாவும் ஸ்கோர் பண்ணாங்க. கோபக்கார அண்ணியா ஆனந்த படத்துல இவங்க மிரட்டலா நடிச்சது ரசிகர்கள் எதிர்பார்க்காத வேர்ஸ்டைல் ஆக்டிங். நடிப்புல மட்டும் இல்லைங்க, டான்ஸ்லயும் நம்ம rambha மாசுதான். பிரபுதேவா, vijay, பிரசாந்த் உள்ளிட்ட பல நடிகர்களோட போட்டி போட்டு டான்ஸ்ல பட்டைய கிளப்பினாங்க. அந்த வரிசையில சுக்ரன், காதலர் தினம் போன்ற படங்கள்ல ஒரே ஒரு பாட்டுல மட்டுமே டான்ஸ் ஆடியும் அதகலம் செஞ்சாங்க. தமிழ் தாண்டி தெலுங்கு, ஹிந்தி, கன்னட மொழிகள்லையும் ஹீரோயினா முத்திரை பதிச்சாங்க. வாழ்க்கை எப்பவுமே ரோஜா படுக்கையா மட்டுமே இருக்காது இல்லையா? த்ரீ ரோசஸ் படத்தை தயாரிச்ச rambha ஜோதிகா, லைலா இவங்களோட சேர்ந்து இந்த படத்துல நடிக்கவும் செஞ்சாங்க. ஆனா இந்த திரைப்படம் மோசமான தோல்வியை சந்திச்சதால ஒரு தயாரிப்பாளரா இவங்களுக்கு பலத்த அடி விழுந்துச்சு. கழுத்தை நெரிக்கிற கடன் சுமைக்கு ஆளான rambha சென்னையிலிருந்து தன்னுடைய வீட்டை விற்கிற நிலைமைக்கும் போனாங்க. ஆனாலும் இவங்க நம்பிக்கையை இழக்கலங்க, அப்படியே துவண்டு போயும் நின்னுடல. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, போஜ்புரின்னு பல மொழிகளையும் தொடர்ந்து நடிச்சு சினிமாவுல தன்னுடைய இருப்பை தக்க வச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி தமிழ் மற்றும் தெலுங்கு இந்த மொழிகள்ல ஒளிபரப்பான பல டிவி ரியாலிட்டி ஷோக்கள்ல நடுவராகவும் சிறப்பா செயல்பட்டாங்க. சுமார் 18 வருஷங்கள் சினிமா ஃபீல்ட்ல புகழோட இருந்த rambha 2010வது வருஷம் கனடாவுல வசிக்கிற இலங்கை தமிழரான இந்திரகுமார் பத்மநாதன் அப்படின்றவரை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆனாங்க. இந்த தம்பதிக்கு 2 பெண் குழந்தைகளும் ஒரு மகனும் இருக்காங்க. ரம்பாவுடைய திருமண வாழ்க்கையில விரிசல் விழுந்துட்டதாவும் அவங்க தன் கணவர்கிட்ட இருந்து விவாகரத்து கேட்டு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருப்பதாகவும் சில வருஷங்களுக்கு முன்னாடி பரபரப்பா நியூஸ் வலம் வந்துச்சு. ஆனா அது எல்லாமே வெறும் வதந்தி தாங்க. நானும் என்னுடைய கணவரும் எங்க குழந்தைகளோட ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்றோம் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்து அந்த வதந்திகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சாங்க rambha.
திருமணத்துக்கு அப்புறமா rambha இப்ப வரைக்கும் எந்த படத்துலயும் நடிக்கலங்க. ஆனா குழந்தைகளுக்கு சமைக்கிறது, அவங்கள ஸ்கூல்ல பிக்கப் டிராப் பண்றது, கணவருடைய பிசினஸ கூட இருந்து பாத்துக்கிறதுன்னு rambha பர்ஃபெக்ட் ஹோம் மேக்கரா ரொம்பவே பிஸியா இருக்காங்க. rambha தீவிரமான சாய்பாபா பக்தையும் கூட. ஆன்மீகத்திலையும் ரொம்ப ஈடுபாட்டோட இருக்காங்க. சினிமாவுல பல வருடங்களா நடிக்காம இருந்தாலும் கூட பிரபுதேவா, மீனா, குஷ்பு, கலா மாஸ்டர் உட்பட தன்னுடைய சினிமா நண்பர்களோட இப்பவும் நல்ல டச்ல இருக்காங்க. சோசியல் மீடியால எப்பவுமே ஆக்டிவா இருக்கிற rambha, என் சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ் எதுக்கும் நான் அட்மின் வச்சுக்கல, நானே தான் போட்டோஸ் மற்றும் பதிவுகள் எல்லாத்தையுமே போஸ்ட் பண்றேன். அதே மாதிரி என் ரசிகர்களுடைய மெசேஜ், கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பொறுமையா வாசிச்சு பதில் கொடுக்கறதும் என்னுடைய வழக்கம். ஏன்னா வீடு மட்டுமே உலகம்னு வாழ்ந்த விஜயலட்சுமிங்கிற என்ன ரம்பாவா அங்கீகரிச்சு இந்த உலகத்தையே என்னுடைய வீடா மாத்தினது ரசிகர்கள் தானே. அதனால என்றென்றும் ரசிகர்களோட நேரடி தொடர்புல இருக்கவே ஆசைப்படுறேன்னு நெகிழ்ச்சியும் அளவில்லா மகிழ்ச்சியுமா பேட்டி ஒண்ணுல அன்லிமிட்டெட் அன்போட சொல்லியிருக்காங்க rambha. உண்மைதாங்க, லைம் லைட்ல இல்லைன்னா என்ன இப்போ? அப்பவும் இப்பவும் எப்பவும் 90s கிட்ஸின் இதயம் சொல்லிக்கிட்டே இருக்கும் rambha rambha.